அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் மாஸ்டர் நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல பேசுகிறேங்க. சமீப காலமாக நம்ம வந்து நடந்து முடிந்த நிகழ்வை பற்றி நம்ம அட்சயலக்ன பத்ததியில் வந்து எவ்வளோ துல்லியமாக வந்து கணிச்சு சொல்ல முடியுன்றதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து நடக்க போகிற நிகழ்வுகளை வந்து கால அளவுகளோட மிக துல்லியமாக சொல்கிறதான் நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறை. நடக்க போகிற நிகழ்வு வந்து சொல்லும்போது நடந்து முடிந்த நிகழ்வு வந்து பர்ஃபெக்டாக வரணும் இல்லைங்களா? அதை பற்றின ஆய்வு தான் இப்போ சமீப காலமாக 2-3 வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து இது அடுத்த வீடியோ. இது வந்து காலத்தை பின்னோக்கி நகர்த்தி நடந்த முடிந்த நிகழ்வை வந்து நம்ம ஆய்வு பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம், 53 வயசாகுது. 21/3/2025 அந்த காலத்தில் சாயங்காலம் ஒரு 6:15 மணிக்கு இவருக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகி கையில் வந்து அடிபட்டுருச்சு, ஃப்ராக்சர். இதை வந்து நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் மட்டும்தான் காலத்தை பின்னோக்கி நகர்த்தி டைம் ட்ராவல் பண்ணி நடந்த நிகழ்வு வந்து பர்ஃபெக்டாக வந்து எப்படி அட்சயலக்ன பத்தியில் துல்லியமாக இன்க்ளூடிங் டிகிரியோட எப்படி தெரியுதுன்றதான் நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறை அதில் வந்து பர்ஃபெக்டாக தெரியும். அதான் எப்படின்றது இப்போ பார்ப்போம். இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மீனம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமாக சிம்மம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி சூரியன் 8ஆம் வீடான மீனத்தில் இருக்கார். புதன் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடான கும்பத்தில் இருக்கார். இந்த புதன் இருக்கும் கும்பம் வந்து 12ஆம் வீடான கடகத்துக்கு வந்து 8ஆம் வீடா வரும். அப்ப இந்த ஜாதகர் பயணத்தின் போது சூழ்நிலை காரணமா எதிராக வந்து ஒரு வாகனம் வந்து மோதி விபத்தை சந்திக்கணுன்றது விதி. ரொம்ப சிம்பிளா டைரக்டா வந்துச்சு பாருங்க, எந்த கிரகத்தையும் நம்ம போடல. சரி, சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீடான ரிஷபத்தில் இருக்காரு. இந்த சுக்கிரன் இருக்கும் 10ஆம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3க்கு 8ஆம் வீடா வரும். 3ன கைகள், 8ன்றது விபத்து, ஆக்சிடென்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏஎல்பி விதி என்ன, அதாவது 3க்கு 8ஆம் வீடு வரும்போது ஒரு அடிபடுதல், ஆக்சிடென்ட் ஆகிறது, மரணத்துக்கு ஒப்பான கண்டம், இதெல்லாம் இருக்கும்ன்றது விதி. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் எங்கே போயிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடான கும்பத்தில் போயிட்டு இருக்காரு. கோச்சார ராகுவும் வந்து 7ஆம் வீடான கும்பத்துல தான் பயணிக்கிறார். இப்போ ரொம்ப சிம்பிளாக வந்துச்சு பாருங்க. இந்த ஜாதகர் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட மனைவியோட டூ வீலருக்கு வந்து பெட்ரோல் ஃபியூயல் ஃபில் பண்ண போகும்போது ரோட்ல எதிர வந்த வாகனம் மோதி அடிபட்டு இவர் கையில ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. இதுதான் நிகழ்வு. 21/3/2025 சாயங்காலம் 6:15 மணிக்கு. அப்போ பாருங்களேன், 12 அப்படின்றது பயணம், 7ன்றது மனைவி, சூழ்நிலை, சுச்சுவேஷன், எதிர் நமக்கு எதிரில் யார் இருக்கணும், அவங்க 7ஆம் பாவம் இல்லைங்களா? ராகு பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? Petrol, oil.
பெட்ரோல், 8ன்றது விபத்து, 3 அப்படின்றது கைகள். அப்போ இந்த ஜாதகர் தன் மனைவியின் டூ வீலர் எடுத்துக்கிட்டு அந்த டூ வீலருக்கு பெட்ரோல் போட போகும்போது ரோட்டில் பயணத்தின் போது எதிரே வந்த வாகனம் மோதி விபத்து உண்டாகி ஆக்சிடென்ட், 8ஆம் பாவகம். 3ஆம் பாவம் கையில் வந்து அடிபட்டு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. 8ன்றது அடிபடுதல், ஃப்ராக்சர், ஆக்சிடென்ட். 7ன்றது பெட்ரோல். எவ்வளோ துல்லியமாக வருது பாருங்க, சிம்பிளாக. இந்த கரெக்டாக இந்த 21/3/2025 அப்போ சாயங்காலம் 6:15 மணிக்கு இந்த லக்ன நேட்டல் டிகிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 டிகிரி 6 பாகை இருந்திருக்கு. புதன் பகவானோட நேட்டல் டிகிரி பார்த்தீங்கன்னா 12 டிகிரி 53 பாகை, கரெக்டாக ஒரு டிகிரி. இந்த ஒரு டிகிரியில் வந்து விபத்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக நடந்திருக்கு, துல்லியமாக நடந்துருச்சு. இப்போ 21/3/2025 மாலை 6:15 மணிக்கு நேட்டல் டிகிரியும் கோச்சாரத்தில் புதனோட டிகிரியும் கரெக்டாக அந்த ஒரு டிகிரி போகும்போது விபத்து நடக்கும் அப்படின்றது விதி, அதுபடியே நடந்துருச்சு. எவ்வளோ துல்லியமாக நடந்து முடிந்த நிகழ்வு வந்து நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் பின்னோக்கி நகர்த்தி காலத்தை நகர்த்தி நம்ம ஆய்வு பண்ணுறோம். பார்த்தீங்களா, இந்த காலத்தை பின்னோக்கி நகர்த்தி ஆய்வு பண்ணுற முறை வேறு எந்த ஜோதிட முறையிலையும் எனக்கு தெரிஞ்சு இருந்தாதான் இல்லை. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் மட்டும்தான் நாம் லக்னத்தை நகர்த்தி வயதுக்குரிய இடத்தில் லக்னத்தை வைத்து பலன் பார்க்கும்போது வருகிற நாம் சொல்லுகிற பலன்கள் அவ்வளவு துல்லியமாக இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இது ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு, ப்ரூவன் ரெக்கார்டு இது. அதனால தான் அட்சயலக்ன பத்ததி வந்து இன்று உலகம் முழுவதும் பரவி நிறைய பேர் இதை வந்து கற்றுக்கிட்டு பலன் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயாவுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறொரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.